ஹாய் ஹலோ கைஸ், கோகுலாஷ்டமியை முன்னிட்டு இன்றைக்கி நான் போயிருக்கக்கூடிய இடம் தான் சேலமில் sona college இல் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக கோகுலாஷ்டமியை சிறப்பு தரிசன வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கு. அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் காலையிலேயே இந்த கோயிலுக்கு போயிருந்தேன். இங்கே எல்லா ஃபெசிலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாமே நடத்திட்டு இருக்காங்க. அதாவது பார்க்கிங்லேருந்து உள்ளே இருக்கக்கூடிய ஃபுட்வேருக்கு நம்ம எங்கே பார்க் பண்ணுவோம் அது வரைக்கும் பார்த்திங்கன்னா மொத்த மேனேஜ்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. என்ட்ரன்ஸில் ஓப்பனில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே சுவாமி வச்சுருப்பாங்க, அலங்காரம் பண்ணி யோகாசனம்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நாங்கள் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தரிசனத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் படி கிளம்பிட்டேன். So full and full entry எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ணுற மாதிரிலாம் கிடையாது. நான் ஸ்ட்ரைட்டாக சாமி தரிசனம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே கிளம்பிட்டேன் ஜென்ரல் தரிசனத்தில். ஸோ என்ட்ரன்ஸ் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் கிருஷ்ணருடைய அந்த திலகம் ஃப்ரீயாகவே வச்சுடுவாங்க. ஸோ எந்த ஒரு அமௌண்ட்லாம் எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா சூப்பராக நீட்டாக மேனேஜ்மெண்ட் பார்த்திங்கன்னா வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாகவும் அலங்காரமும் சூப்பராக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தராக லைனாக க்யூ பண்ணி சூப்பராக அழகாக மேனேஜ் பண்ணி மட்டும் விடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கிருஷ்ணர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அதே மாதிரி இருக்கிற மாதிரியும் நிறைய குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி வேஷம்லாம் போட்டு சூப்பராக கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. krishna Radha அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கெட்டப்பும் வந்து பார்த்திங்கன்னா போட்டு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சுவாமி தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினில் தரிசனத்துக்கு உங்களுக்கு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக லைனாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாமியை பார்த்துட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஸ்வீட்ஸ்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த வீடியோவும் நாங்கள் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அவருக்கு பிடிச்சிருக்கக்கூடிய என்னென்ன ஸ்வீட்டோ அது எல்லாமே அந்த அளவுக்கு சூப்பராக ஒன் பை ஒன்னாக அடுக்கி வச்சு லைனாக பர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்க. அது பார்க்கறதுக்கு நேரில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். gokulashtami அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம போய் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த ஃபீல் வைப் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் சூப்பராகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணருடைய உபதேசத்தை சொல்கிறதுக்காகவே ஒரு தனி டீம் நிறையா பேர் அங்கே இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டேயும் நீங்கள் வேணும்னா அவரை பற்றி தெரிய வேண்டிய டீட்டெயில், உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் புக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கி கூட நீங்கள் இந்த விஷயத்தை இன்னமும் கொண்டாடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பஜனையும் பாடணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஸோ கண்டிப்பாக அவங்க டீமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் போய் கூட உட்காந்து பண்ணலாம். இல்லை எனக்கே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னாலும் அவங்க கூட சேர்ந்து ஒரு புக்கு மாதிரி சின்னதாக தராங்க, புக்லெட் மாதிரி. அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் தாராளமாக படித்து இன்னமும் krishna வழிபாடை நீங்கள் தாராளமாக பண்ணலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காலையில் நான் போகும்போது எடுத்தது தான். ஸோ பக்தர்கள் நாளுக்கு நாள் டைம் ஆக ஆக அதிகமாக வந்துக்கிட்டே இருந்தாங்க. இங்கே கோகுலாஷ்டமின்றதால ஸோ கொஞ்சம் க்ரௌட் வந்து அதிகமாகவே இருந்துச்சு காலேஜ்குள்ளே. இந்த கண்டக்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு நாள் மட்டும்தான், அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி மட்டும்தான் இந்த காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான விஷயம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. காலையில் நைன் ஓ கிளாக்கில் ஆரம்பித்து evening up to nine o'clock வரைக்கும் உங்களுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே போகிற பக்தர்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து ஃப்ரீ தான். அதாவது பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க.
இருக்க இடத்த எல்லாத்தையும் நல்லா நான் சுற்றி பார்த்துட்டு கிருஷ்ணரோட உபதேசத்தை எல்லாத்தையும் சொல்கிறவங்க கிட்டேருந்து வாங்கிக்கிட்டு நான் அவரோட தரிசனம் பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ ஃபைனலாக இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்ராமிங் கண்டக்ட் பண்ணக்கூடிய இடம். அதை முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதத்துக்கான ஃபுல் அரேஞ்ச்மெண்ட் பக்கவாக ஃபுல்லாக ஹால் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. வேணுன்றவங்க சாமி உபதேசம் கேட்டது முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே இந்த டைனிங் ஹாலில் நீங்கள் அவருடைய பிரசாதத்தையும் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி போகிறதுக்கு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஒரு விஷயம் இருக்கும். ஸோ எத்தனை பேர் பிடிச்சிருக்குன்ற விஷயத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணிவிடுங்க. பாய்.